இன்றைக்கு வேர்ல்ட் ஃபேமிலி doctors டே, அதாவது உலக குடும்ப மருத்துவர் தினம். அது என்ன புது வார்த்தையாக இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம். இன்றைக்கு நம்ம எல்லோரும் எப்படி நம்ம பழைய சாதத்தையும் பழைய கஞ்சியும் மறந்து விட்டோமோ, அதே போலவே மருத்துவ உலகில் இந்த குடும்ப டாக்டருங்கிற வார்த்தையும் நம்ம மறந்துட்டோம். ஏன்னா இன்றைக்கி ஒவ்வொன்றுக்கும் முதல்ல ஓடுறதே ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட்டை நோக்கி தான். ஒரு உறுப்புக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கார், ஒரு டிசீஸுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கார். எங்கே போகிறதுன்னு தெரியாமல் எங்கெங்கேயோ போயிட்டு கடைசியில் வந்து நம்ம மறந்து இந்த குடும்ப டாக்டருமே திரும்ப வேண்டிய காலம் வந்துடுது. ஏன்னா இந்த குடும்ப டாக்டர் முறை என்பது அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் ஒரே ஒரு டாக்டர், அவர் வந்து நம்ம தாத்தாவை பாட்டியை பார்த்துருப்பார், மகன் மருமகளை பார்த்திருப்பார், பேரன் பேத்தியை பார்த்திருப்பார். அவருக்கு அந்த குடும்பத்தை பற்றிய முழு மருத்துவ அறிவு அவருக்கு இருக்கும். யார் யாருக்கு பிபி இருந்தது, யாருக்கு சுகர் இருந்தது, யாருக்கு என்ன அலர்ஜி வரும், எந்த மருந்து யாருக்கு ஒத்துக்காது அப்படிங்கிற எல்லா விவரமும் அவருக்கு தெரியும். அவரை போய் என்ன வியாதியாக இருந்தாலும் பார்க்கலாம். ஆனால் வந்து ஒரே ஒரு பர்சன் எல்லா வியாதிகளையும் தீர்ப்பதற்கு, ட்ரீட் பண்ணுறதுக்கு தகுதி பெற்ற நடுவர் யார் என்று பார்த்தால் அவர்தான் குடும்ப டாக்டர். நம்ம விளையாட்டாக சொல்கிறது உண்டு, அவர்தான் ஆல்ரவுண்ட் அழகராஜா. சின்ன குழந்தைகள் முறை பெரியவர்கள் வரை, முதியோர் வரை, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட், முதலில் பார்க்க வேண்டியவர் family ஃபிசிஷியன். அவர் மூலமாக தான் நம்ம health system delivery system start ஆகுது. அவர் மூலமாகவே அவருக்கு தெரியும் எந்த எந்த நோயை யாரிடம் அனுப்ப வேண்டும், எப்பொழுது அனுப்ப வேண்டும், எதை அவரே ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத அவர் முடிவு பண்ணி அவர் ஒரு லெட்டர்கிட்ட கொடுத்து அந்த ஸ்பெஷலிஸ்ட் அனுப்புனா அந்த பார்த்த ஸ்பெஷலிஸ்ட்டும் இதை பற்றிய தகவலை வந்து அவருக்கு கொடுத்து நீங்கள் அவரிடமே பார்த்து கொள்ளுங்கள் என்ற முறை கடந்த காலங்கள் இருந்தது. அந்த முறை அரிதாகி வருகிறது. அதைத்தான் நினைவுபடுத்துவதற்கு தான் இன்றைக்கு வேர்ல்டு ஃபேமிலி doctors டே என்பதை சொல்லுகிறோம். அதை குறிப்பாக மறைந்த இன்று வந்து ஒரு இன்சிடென்டலாக மறைந்த முன்னாள் முதல்வர் திரு ஜானகி எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாள். அவரை கடந்த காலங்களிலே கவனித்து கொண்ட மருத்துவ குழுவில் நானும் இடம்பெற்றிருந்ததனால் சொல்கிறேன். திருமதி எம்ஜிஆர் ஆகட்டும், திருமதி ஜானகி எம்ஜிஆர் ஆகட்டும், அவருடைய குடும்ப டாக்டர் எனப்படும் திரு BRS VR Subramanian அவருடைய அனுமதி இல்லாமல், அவர் சொல்லாமல், அவரிடம் காட்டாமல் எந்த மருத்துவர் எந்த நாட்டிலிருந்து வந்து என்ன மருந்தை கொடுத்தாலும் சாப்பிட மாட்டார்கள் என்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். என் அமெரிக்க டாக்டராக இருக்கட்டும், ஜப்பானில் இருந்த கான் டாக்டராக இருக்கட்டும், அவர்கள் என்ன மருந்தை கொடுத்தாலும் அவர் PR Subramaniam அவர்கள் வந்து அவரிடம் காமித்து விட்டு அவர் ஒத்துக்கொண்டால் தான் அந்த மருந்தை எடுத்துக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிக சிகிச்சை முறை தான் இந்த குடும்ப டாக்டர் முறை. இன்றைக்கி வந்து நிறைய பரகி வரும் கார்ப்பரேட் கல்ச்சரில் நம்ம எல்லாரும் திரும்ப நினைவுபடுத்தி பழக்கப்படுத்தி திருப்பி கொண்டு வர வேண்டிய ரிவைவல் ஆஃப் சிஸ்டம் வந்து இந்த family physician or family doctor முறை. அதை நினைவுபடுத்துவதற்காக தான் இன்றைக்கி வேர்ல்டு ஃபேமிலி doctors day கொண்டாடப்படுகிறது. இந்த வருடத்தின் தீம் என்ன, குறிப்பாக வந்து மன அழுத்தம், மனநோய்கள், இதையெல்லாம் வந்து எப்படி அதிலிருந்து விடுபடுவது என்பதை focus பண்ணி அதை எப்படி அந்த சேலஞ்சை நம்ம ஓவர் கம் பண்ண முடியும் என்பதை மக்களை எடுத்து சொல்வதற்காக அந்த தீமை வந்து இந்த முறை world doctors of family doctors forum அதை வந்து ஒரு தீமாக எடுத்து அதை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. எனவே நாம் மீண்டும் நாம் மறந்துவிட்ட பழைய கஞ்சி, பழைய சாதம், ஊறுகாய் என்பதைப் போல நாம் மறந்துவிட்ட குடும்ப டாக்டர் முறையை நினைவுபடுத்த வேண்டிய நேரம் இது. அது எல்லோருக்கும் நல்லது. காலச்செலவு, பொருட்செலவு, அலைச்சல் இது எல்லாத்தையும் தவிர்ப்பதற்கு தான் இந்த குடும்ப டாக்டர் முறை என்பதை மீண்டும் வர வேண்டும் என்பதை எங்களை போன்றவர்கள் இதை நினைவுபடுத்த விரும்புகிறோம்.